ஜோதிட வணக்கம். இந்த பதிவில் கடக ராசி, கடக ராசிக்காரர்கள் எப்படி இருப்பாங்க, அதோட தனி தன்மை என்ன அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். இந்த பதிவை முழுசாக கேளுங்க. கடகராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு அன்பான ராசி அப்படின்னு சொல்லலாம். இந்த கடக ராசியில் இருக்கிறவங்க பெரும்பாலும் எல்லோருடையும் அன்பாக இருப்பாங்க. மற்றவங்களை அரவணைத்து போகக்கூடிய ஒரு குணம் கொண்டவராக இருப்பார்கள். பொதுவாக ஜோதிடத்தில் தாய் கிரகம், அதாவது அம்மாவை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம் சந்திரன். அதே மாதிரி மனதை குறிக்கக்கூடிய கிரகமும் சந்திரன். இந்த கடக ராசிக்கு அதிபதியாக வரக்கூடிய ஒரு கிரகமும் சந்திரன். இந்த சூரிய குடும்பத்திலே சூரியன் ராஜாவாகவும் இந்த சந்திரன் ஒரு ராணி போன்ற அமைப்பு கொண்டது. ஒரு பெண் அம்மா எப்படி ஒரு குழந்தையை அரவணைத்து குழந்தை நல்லது கெட்டது எல்லாத்தையும் பார்த்துக்கிடுவாங்களோ, அதே மாதிரி தான் இந்த கடகராசிக்காரங்க தன்னை சுற்றி உள்ளவங்க கிட்ட அன்பாக இருப்பாங்க. அவங்களுடைய நல்லது கெட்டது எல்லாம் தெரிஞ்சு செயல்படுவாங்க. ரொம்பவுமே சென்சிட்டிவாக இருப்பாங்க. இவங்களை யார் வேணாலும் ஈஸியாக ஹேர்ட் பண்ணிடலாம். ஸோ மற்றவங்க ஏதாவது ஒன்று சொல்லிட்டா இவங்களால் தாங்கவே முடியாது. ரொம்ப அக்கறை எடுத்து பார்ப்பாங்க. இவங்களை ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா இவங்களால தாங்க முடியாது. இந்த மாதிரியான ஒரு குணம் கடகராசிக்காரங்கிட்ட இருக்கும். இன்னொன்று என்ன அப்படின்னா, கடகராசிக்காரங்க நல்லா ஒருத்தவங்க மேலே அன்பு வச்சுருப்பாங்க. அவங்க இவங்களுக்கு ஏதாவது கெடுதல் செய்தாங்க அப்படின்னா இவங்க அவங்கள தூக்கி போட்டுட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரியான குணமும் இந்த கடகராசிக்கு உண்டு. ஏன் அப்படின்னா இவங்க ஒரு நண்டு போல் பக்கவாட்டு சிந்தனையும் கொண்டவங்க. ஸோ நண்டு பார்த்தீங்க அப்படின்னா பக்கவாட்டில் தான் நடந்து போகும். அந்த மாதிரி இவங்க பக்கவாட்லையும் சிந்திப்பார்கள். அதே மாதிரி நண்டு என்ன பண்ணும் அப்படின்னா, மற்ற உயிரினம் நண்டை தாக்கும்போது அதோட அந்த கால் எல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் என்ன பண்ணும், டப்புன்னு அத்து விட்டுட்டு போயிடும். ஸோ அந்த மாதிரி இவங்களுக்கு நெருக்கடி கொடுக்காங்க, ஒருத்தங்க எதிராக செயல்படுறாங்கன்னா உடனே அவங்ககிட்ட இருந்து டக்குன்னு விலகக்கூடிய ஒரு தன்மையும் இந்த கடகராசிக்கு உண்டு. ரொம்ப பாதுகாப்பாக இருப்பாங்க. பார்க்க அமைதியாகவும் இருப்பாங்க. ஏதாவது ஒரு வகையில் இந்த கடகராசிக்காரங்களை எல்லோருக்குமே பிடிக்கும். ஏன் அப்படின்னா இவங்க தன்னை சுற்றி உள்ளவர்களை அரவணைக்கக்கூடிய ஒரு குணம் உண்டு. சுற்றி இருப்பவர்களை மகிழ்விக்கக்கூடிய ஒரு குணமும் இந்த கடகராசிக்காரங்கிட்ட உண்டு. ஒன்று அன்பாக இருப்பாங்க, அதனால் அவங்களுக்கு மற்றவங்களுக்கு பிடிக்கலாம். இல்லைன்னா சுற்றி இருக்கிறவங்கள சந்தோஷமாக வச்சுட்டே இருப்பாங்க. காமெடி பண்ணுவாங்க. சுற்றி இருக்கவங்கள சந்தோஷமாக வைக்கக்கூடிய செயல்களை செஞ்சுட்டே இருப்பாங்க. ரொம்ப அமைதியாகவும் இருப்பாங்க.
அதே மாதிரி இந்த கடகராசிக்காரங்கிட்ட கொஞ்சம் கற்பனை சிந்தனை வந்து அதிகமாக இருக்கும். எதையுமே ரொம்ப ஒரு மாதிரி கற்பனை பண்ணிகிட்ருப்பாங்க. கொஞ்சம் வந்து விடாப்பிடியாக இருப்பாங்க. அதாவது பிடிவாத குணம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பிடிவாத குணம் வந்து இவங்கக்கிட்ட இருக்கும். இவங்கள மட்டும் இல்லாமல் இவங்க கூட இருக்கிறவங்க, இவங்க பழகுறவங்களையும் யாராவது மற்றவங்க ஏதாவது சொல்லிட்டாலோ, மற்றவங்களால் இவங்களுக்கு பக்கத்தில் இருக்கவங்களுக்கு பிரச்சனை வந்தாலோ இவங்களால் பொறுத்துட்டு இருக்க முடியாது. ஒரு கோழி பார்த்தீங்க அப்படின்னா எப்படி தன்னோட குஞ்சுகளை எல்லாம் அரவணைச்சு கொண்டுட்டே போகும். ஸோ பருந்தோ காகமோ வந்து அந்த கோழியை தாக்க போனால் அதுக்கு எப்படி கோவம் வருமோ அதே மாதிரி தான் இந்த கடகராசிக்காரங்க அவங்கள சுற்றி இருக்கிறவங்க, அவங்க பழகுறவங்களும், அவங்க யார் மேலெல்லாம் அன்பு வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தாலோ இவங்களுக்கு ஒரு கோபம் வரும். அதான் அந்த தாயோட அரவணைப்பு, அன்பு. ஸோ அந்த அன்பு செலுத்துறதுல இவங்ககிட்ட குறையே நம்ம பார்க்க முடியாது. அன்பு எல்லார்ட்டையும் அவங்க எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் செலுத்தக்கூடிய ஒரு குணம் வந்து இந்த கடகராசிக்கு உண்டு.